புதம்பேல் கிராமத்தை ஒரு ஒளிமயமாக்க வேண்டும் என்னுடைய நோக்கம் அதை இன்றைக்கு அவர்கள் செய்கிறதற்கு உரிமையை எனக்கு தங்களுடைய ஆதரவு மூலம் தந்திருக்கிறார்கள் அதுக்கு நான் இந்த மக்களுக்கு எனக்கு வாக்களித்த தண்ணீர் ஊற்று திரு சேர்ந்த மூன்று தண்ணீர்பூ மேற்கு மாமுலை ஈரண்டபுரம் புதம்பயர் இந்த மக்களுக்கு என்னுடைய அஞ்சு வரிய காலத்தில் இதுவரையும் எந்த ஒரு பிரதிசை உறுப்பினரும் செய்யாத ஒரு சேவையை நான் செய்து மற்றவர்களை விட ஆணைத்தனமாக கூறுகிறேன் நல்ல வகையில் செய்து இந்த கிராமத்தை முன்னேற்றுவதுதான் என்னுடைய நோக்கம் என்னுடைய இளம பருவம் நான் நிற்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரையும் நான் ஒரே ஒரு கட்சியில் தான் பயணித்து கொண்டிருக்கின்றேன் தற்சமயம் அந்த கட்சியை விட்டு இப்போ தமிழ் எங்களுடைய தமிழர்கள் கட்சியிலே அந்த கட்சியின் கொள்கைகள் என்னை புறக்கணித்த காரணத்தினால் நான் மத்திய ஒரு உறுப்பினர் பதவியே விளாந்து கடிதம் கொடுத்து இப்போ தச்சமயம் எங்களுடைய தமிழக கட்சியிலே இணையர்களுக்கு விண்ணப்பம் கொடுத்து அந்த விண்ணப்பத்தை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் ஆறு மாதமாக பதவிக்கு போடாமல் அதை குப்பை தொட்டியில் போட்டு என்னுடைய பார்க்க பயணத்தை உனக்கு பிரேசபை தாரதாக கூறி கடைசி இது இரு நாட்களுக்குள் எனக்கு சொன்னார் அது நாங்கள் வேற கட்சிக்கு வேற எங்களுடைய பயணத்தவர்களை கொடுத்து விட்டோம் என்று சொன்னார் மூலக்கிழக உறுப்பினர்கள் தம்பி ஈசன் மற்றும் அந்த கிளைய சேர்ந்த ஒன்பது பேர் கையெழுத்து வச்சு கிளை அவைகளுக்கு கடிதம் கொடுத்தது எங்களுடைய பிரதேசத்தில் இன்னார நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம் அதையும் அவர் தூக்கியிருந்த காரணத்தினால் நான் என்னுடைய உற்ற நண்பனும் அவரும் சதி செய்த காரணம் என்னவென்றால் நான் இவ்விந்த கட்சிக்குள்ளே போனால் இவள் இவளை விட நான் முன்னுக்கு என்றும் தங்களுடைய சில சூழ்ச்சிகள் அவைகளுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்னை புறக்கணித்து விட்டதால நான் எந்த சொந்த விருப்பத்துக்கு நடந்த சுயேட்சை குழுவாக தனித்து நின்று வந்து இன்றைக்கு அமுக வெற்றியை ஈட்டி கண்ணீருக்கு வென்று இருக்கின்றேன் நான் நாற்பத்தி ஒரு வருஷமாக புலட் உறுப்பினராக இருந்து அந்த கட்சியை வளர்ப்பதற்கு இந்த முல்லை மாவட்டத்தில் பிளட் கட்சியை வளர்த்து வளர்த்த வேண்டால் எவராலும் அதை தட்டி கழிக்க இடாது நான் பொதுக்கல்விக்கு வரக்கூடிய சாதனைகள் கூட முல்லத்தீ மாவட்டத்தில் செய்திருக்கின்றேன் pula dorong benar kan uh... சில உறுப்பினர்கள் இங்கே தொடர்ச்சியாக வாழிவாளையாக தாங்களே ஒரு கொட்டுக்கோப்பை வைத்துக்கொண்டு தலைவர் செயலாளர் பொருளாளர் என்ற ரீதியில் ஒவ்வொரு பரிசும் புதுவாக பொதுவாக கொள்கை கொண்டு எங்களை வெளியில வைத்திருக்கிற காரணம் என்னவென்றால் நாங்கள் அதுக்குள்ளே போனால் தங்களை மேறியிடுவோம் மற்றது தாங்கள் அடுத்தது கூட லட்சம் கேட்கிற ஆண்டு எங்களை புறக்கணித்த காரணத்தினால் நான் கட்சியை விட்டு கிளத்தி இந்த சுயத்தை குழுவில் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தேர்தலில் கேட்டிருக்கேன் அவர்கள் இருந்தா நான் அவையில விட டவுன் மடங்கு அவையில் என கிட்ட பெறாத அளவுக்கு நான் பயிற்சிகள் எடுத்திருக்கிறேன் அவையுடைய தந்தர விவாதங்கள் வரும் போது நான் அதுக்கேற்ற மாதிரி நிறுத்திக் கொள்ளும் பயிற்சியை எனக்கு எங்களுடைய கட்சி தலைவர் மாமேசன் விசேஷ பயிற்சியை எங்களுடைய நாற்பத்தொரு பேருக்கு ஆறாயிரம் பேருக்கு நாற்பத்தொரு பேருக்கு விசேஷமாக எங்களுக்கு அந்த பயிற்சி தந்தபடியால் நான் என்ற மூலையாலும் இந்த பயிற்சியின் திறமையாலும் நான் இன்றைக்கு உயிருடன் இருக்கின்றேன் ஆகவே இன்று இன்று இல்லை நான் குறிக்கப்பட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினோராம் இருந்து நான் அவளுடைய கட்சியிலே மீதிரத்தி விட்டேன் பார்க்கிறேன் என்றால் தமிழரசு கட்சியின் முல்லை மாவட்ட மாவட்டத்துக்கு தச்சமயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிய தவிகரன் தன்னிச்சையாகவும் தான் நினைச்சதை செய்து முடிக்கிறான் என்றும் இன்றைக்கு அவர் பதினோரு பதிமூன்று இடத்துக்கு தன்னுடைய ஆக்களை போட்டு எனக்கு என்னுடைய நண்பன் மரண கிரிகையிலே கை போட்டுட்டு போனார் தான் பதிமூன்று தொகுதியிலும் தான் வெள்ளி என்று இன்றைக்கு கெட்ட என்ற ஒரு தொகுதியை கப்பற்றி இருக்கிறார் அவர் ஜோசிப்போடும் அவர் ஒரு இன்றைக்கு அவர் வென்றது காரணம் என்னென்றால் அவருக்குரிய போட்டியாளர்கள் இல்லை இன்றைக்கு சிவந்தியம் சாந்தியக்கா கேட்டிருந்தால் அவர் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறே ஆனால் மந்ததை பயன்படுத்தத் தெரியாமல் இன்றைக்கு மூடக்கூடாதாக்கோட மோதி இருக்கிறார் இந்த சாதாரண கிருவேசலை தேர்தலை சாதாரண தேர்தலாக இருக்கிற கூட அவருக்கு விளங்கி இருக்கும் அடுத்த முறை இந்த தரக்கு நடக்கு வந்து ஆனால் நான் எனவே நண்பரும் அவருடன் சேர்ந்து எனக்கு இந்த பிரதேச சபைக்கு வீட்டு சின்னத்திலே தரக்கூடாண்டது என்றால் நான் மற்றவர்களுக்கு முன் தங்களுடைய எல்லாத்து எல்லாத்தையும் விட தர மசாலியா வந்தது நோக்கத்துக்காக மருத்துவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய கனவை அவர்கள் நினைச்ச கோட்டையை நான் ஊதுபுழுதியாக்கி அடித்து சிதைச்சு இன்றைக்கு மாலை போய் மாலை கூடியிருக்கிறேன் சட்ட விதிகளுக்கு அமைய எனது சாதனையை நான் காட்டியிருக்கிறேன் என்றதை நான் காட்டியிருக்கிறேன் மக்களுக்கு நன்றாக தெரியும் அவர் தான் தகுதியானவர்கள் என்றும் எல்லாரையும் வச்சுக்கொண்டு அது எங்களுக்கு பின்னால் அவருடைய ஆக்கள் ஈடு கொடுக்க இயலாது அனுமணமா சொன்ன விரும்ப இல்லை இன்றைக்கு முதல் மாவட்ட பற்றி மக்கள் இதை நன்கு புரிஞ்சிருப்பார்கள் ஆறாலே என்ன செய்யப்பட்டது இன்னொரு சாதாரண ஆளாகவும் தான் அவர் நெஞ்சு இன்றைக்கு பெரிய அஹ் தொழிலதிபர் என்ற சின்னத்தோட எங்களுடைய கிராமத்தில் ஒருவரை களமிறக்கிறவர் அவர் நிலையில இருக்கிறார் என்றது மக்களுக்கு தெரியும் நான் நூறு வீதம் என்னுடைய செயற்பாட்டை அரசியல் செயற்பாட்டையோ நான் என்ற தேர்தலுக்குரிய ஆட்கள் பலத்தையோ நான் நூறு வீதம் பயன்படுத்தவில்லை பயன்படுத்தி இருந்தால் நான் ஆயிரத்தி சொச்ச வாக்கால் வென்றிருப்பேன் அரசியல் வித்தியால நான் இன்றைக்கு வென்றிருக்கேன் காரணம் என்னென்றால் அங்க உங்களுக்கு தெரியும் நான்கு புகங்கல் கிராமத்திலே ஒரு ரோட் ஒன்று இருக்கு அந்த மக்கள் மழை பெய்கிற காலத்திலே அந்த ரோட்டால் பாதிக்கல நின்று கொண்டு அரசியல் வச்சு மக்களை திசை ஒரு திசை வாக்குதால குறைஞ்சிருக்கு இருந்தாலும் புதம்பெயல் மக்கள் என்னுடைய சகோதரர்கள் அவர்களுடைய என்னுடைய உயிர் உயிரை காப்பாற்றிய மக்கள் என்று நான் கருதுவேன் இன்றைக்கு உங்களை சொல்றேன் இன்றைக்கு இருக்கிற புதம்பையிலையும் அஞ்சு வரியத்துக்குள்ள இந்த புதம்பையிலையும் அந்த சுடலை பக்கி போற ரோட்டையும் அவர்களுடைய கிராமத்துக்குரிய பட்பையும் நான் ஒரு ஒளிமயமாக்கித்தான் என்னுடைய காலத்துக்குள்ள செய்து முடிப்பேன் என்று இதை உங்களுக்கு சொல்றேன் இதுக்கு காசு சபை காசு காணாது காச வச்சு இதை செய்வன் என்று நீங்கள் அரசியல் படைத்தார்கள் நினைப்பினர் இவர் சபை காச வச்சு என்ன இதை செய்வார் என்று நான் எனது நண்பர்களுடைய காசு என்னுடைய காசு நான் மற்றது வெளிநாட்டில உள்ள பெரிய பணக்காரருடையாகவும் நான் இதை செய்து புதம்பெல் கிராமத்தை ஒரு ஒளிமயமாக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய நோக்கம் அதை இன்றைக்கு அவர்கள் செய்கிறதற்குரிய அஹ் உரிமையை எனக்கு தங்களுடைய ஆதரவு முதலாக தந்திருக்கிறார்கள் அதுக்கு நான் முதற்கள் நன்றி சொல்லணும்